நம்ம மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி தேர்வுகள் என்ன ஸ்ட்ரக்சரில் இருக்க போகுது அப்படிங்கிறத நான் வந்து காமிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த வரக்கூடிய குரூப் ஃபோருக்கான மாதிரி தேர்வானது including group one, group two, group ஃபோருக்கு கம்பைல் பண்ணி நாம் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த ஷெடியூல்ஸு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நான் தெளிவாக விளக்குறேன். நமக்கு குரூப் ஃபோருக்கு மொத்தம் தேர்வு நாலு விதமான தேர்வுகள் வந்து நடத்துகிறோம். அறிவொளி தேர்வு, கணக்கதிகாரம், முல்லை தேர்வு, வழிகாட்டி தேர்வு. இந்த தேர்வுடைய டைப். இப்போ இந்த தேர்வு எப்படி இருக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு அறிவொளி தேர்வு அப்படின்னா என்ன? நம்ம டிஎன்பிசிக்கு படிக்கக்கூடிய பாடங்களை ஒரு இருபத்தோரு பாடங்களா உருவாக்கி அந்த இருபத்தோரு பாடங்களை பேஸ் பண்ணி தேர்வு வந்து நடக்கும். இதுக்கு பேர் அறிவொளி தேர்வு. ஸோ ஒவ்வொன்றையும் இருபத்தோரு பாடமாக பிரித்து இது இரநூத்தி எண்பது தலைப்பின் கீழே நம்ம ஹிஸ்ட்ரி, அந்த ஹிஸ்ட்ரியில் டிஎன்பிஎஸ்சியில் எவ்வளோ வெயிட்டேஜோ அதை பொறுத்து, நம்ம தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி அதில் எவ்வளோ வெயிட்டேஜோ அதை பொறுத்து நம்ம இப்போ இந்தியன் எக்கனாமியில் நிறையா கொஷின், அப்போ நூற்றி இருபது, இந்தியன் பாலிட்டியில் அதிகமான கொஷின். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், உங்களுக்கு மைக்ரோ லெவலில் அறிவொளி தேர்வில் கொடுக்குறோம். இது ஜென்ரல் ஸ்டடீஸில் எழுபத்தஞ்சு மார்க் கேட்பாங்க இல்லையா, அதுக்கான ஒரு தேர்வு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கணக்கதிகாரம். இந்த கணக்கதிகாரம் அப்படிங்கிறது சிலபஸில் ஒரு சில டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதை தாண்டி ஒரு சில டாபிக்ஸ் வந்து கேட்பாங்க. முக்கியமாக குரூப் ஃபோரில் வந்து கேட்பாங்க. அதோட வெயிட்டேஜை பொறுத்து நம்ம ஏரியா வால்யூம் கொஞ்சம் அதிகமாக படிக்கணும், அதனால அதில் அறுபது கொஷின் போடுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம aptitude and logical reasoning, logical ரீசனிங்லேயும் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதுலேயும் நம்ம சிலபஸை தாண்டி கேட்கக்கூடிய டாபிக்ஸ் ஒரு சிலது இருக்குது. இது இருபத்தஞ்சி வருட கேள்வித்தாளை ஆய்வு பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய டாபிக்ஸ். இந்த மேக்ஸில் நாற்பது டாபிக்ஸ் நம்ம வந்து உருவாக்கி என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணக்கதிகாரம் அப்படிங்கக்கூடிய தேர்வு. அதுக்கப்புறம் முல்லை தேர்வு அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்க வேண்டிய தமிழ் பகுதியில் ஒரு பதினஞ்சு தேர்வுகள் முல்லை தேர்வு. ப்ளஸ் இதுக்கு வந்து ப்ராப்பராக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டீட்டெயிலோட நம்ம வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருவோம். ஒவ்வொரு இதுலேயும் வெயிட்டேஜை பொறுத்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதுலேயும் திருப்புதல் தேர்வும் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தேர்வு என்னன்னா உங்களுக்கு வழிகாட்டி தேர்வு. இந்த வழிகாட்டி தேர்வு அப்படிங்கிறது என்ன?
நமக்கு டிஎன்பிசிக்குன்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கு, ஒரு கொஷின் பேட்டர்ன் இருக்கு. இதுக்கு இப்போ எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்னா அதுக்கு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு விதம் இருக்கு. அந்த விதத்தை பேஸ் பண்ணி தென் டிஎன்பிசியோட ரீசன்ட் எக்ஸாமுடைய கொஷின் பேட்டர்ன் அதை பேஸ் பண்ணி ஆட்சியர் கல்வியோட ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமின்னு மைக்ரோ லெவலில் தேர்வுகள் வந்து நடத்துவோம். ஸோ அந்த தேர்வுகளுக்கு பேர் வழிகாட்டி தேர்வு. இந்த மாதிரி நான்கு தேர்வுகளை நாம் வந்து நடத்துகிறோம். இது மோர் தென் சிக்ஸ்டி சிக்ஸ் தேர்வுகள் நாம் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு நாம் வந்து கோடிங் சீட்டும் நீங்கள் கொரியருக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணி இந்த கோடிங் சீட்டையும் நீங்கள் வந்து பெற்றுக்கலாம். கோடிங் சீட்டு பென்னு இருபத்தஞ்சி சீட் வந்து அனுப்புவேன். அதில் பத்தாயிரம் கொஷின்ஸு நீங்கள் வந்து சால்வ் பண்ணணும். டிஎன்பிசியோட ஒரிஜினல் பேட்டர்னில் இந்த கோடிங் சீட் வந்து இருக்கும், தரமாக வந்து இருக்கும். அதோடைய எக்ஸாமுக்கு என்ன இருக்கோ அந்த ஃபீல்டில் இருந்திருக்கும். ஸோ இந்த தேர்வு வந்து இருக்கு. ஸோ எல்லாமே குவாலிட்டியான இது வந்து கொடுத்துருவோம். அது போக நமக்கு ஆட்சியர் கல்வியோட இணையதளம். ஸோ நம்ம ஆட்சியர் கல்வியோட ஆட்சியர் கிளாஸ் இணையதளத்தில் உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸும் நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ இந்த ரெக்கார்டட் வீடியோஸை உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருவேன். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், குரூப் ஃபோருக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது போக கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மெட்டீரியல் வந்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி சோர்ஸாக வந்துருக்கும். சும்மா ஏதோ ஸ்கூல் புக்கு, ஸ்டாண்டர்ட் புக்கு இதெல்லாம் கவர் பண்ணி ஹைகோர்ட் இருக்குன்னா அதை பற்றின ஃபுல் தகவல், அதுக்கான நியமனம், ஓகே, இந்த மாதிரி குவாலிட்டியான நோட்ஸ். இதை மட்டும் பார்த்தீங்கனாலே போதும், நீங்கள் வெளியே போக வேண்டாம். குவாலிட்டியான நோட்ஸ் மட்டும் இல்லாமல் அதில் அதுக்கு கீழே ஒவ்வொரு டாபிக், இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க ஹைகோர்ட்டுடைய நோட்ஸ், அதுக்கு கீழே என்ன பண்ணியிருக்கோம், ஹைகோர்ட்டில் இப்போ சேலரி சம்மந்தமாக அப்பாயின்மெண்ட் சம்மந்தமாக என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்களோ அதை வந்து கொடுத்துருவோம். ஸோ இப்படி ஒவ்வொரு மைக்ரோ டாபிக்ஸ் லெவலில் கொஷின்ஸும் வந்து கொடுத்துருவோம். நீதிபதி இண்டிபெண்டன்ஸ், நீதித்துடைய சுதந்திரம், அப்போ அந்த ஒரு தலைப்பு இருக்குன்னா அது ரிலேட்டடாக கேட்கப்பட்ட கொஷின்ஸ் வந்து கொடுத்துருவேன். உச்ச நீதிமன்றத்துடைய அதிகார வரம்பு அந்த ஒரு டாபிக்னா அது கீழே கேட்கப்பட்ட கொஷின். ஸோ இந்த மாதிரி இப்போ பொதுநல வழக்கு அது இருக்குன்னா அதுக்கு ரிலேட்டடான கொஷின். இந்த மாதிரி மைக்ரோ லெவலில் ஒவ்வொரு கொஷின்ஸும் வந்து கொடுத்துருவோம். ஸோ இதான் நம்முடைய டெஸ்டுடைய பிளானு. ஸோ இந்த டெஸ்ட்டில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த ஒரு வணிக நோக்கமற்ற முறையில் இந்த மாதிரி தேர்வுகள் நாம் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். எல்லாமே ரொம்ப ஹை ஸ்டாண்டர்டாக ஹை குவாலிட்டியில் வந்துருக்கும். ஸோ இதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆட்சியர் கல்வியோட ஜிகே புத்தகமும் தமிழ் புத்தகமும் இந்த இரண்டு புத்தகங்களும் நமக்கு வந்து ஒரிஜினல் ரேட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு. ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, Aatchiyar Kalvi புத்தகமும் வேணும் டெஸ்ட் பேட்சும் வேணும்னா நீங்கள் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்து பெற்றுக்கலாம். ஸோ இதில் அறுபத்தாறு தேர்வுகள். ஓகே, ஸோ ஆட்சியர் கல்வியோட புத்தகம் ஹார்ட் காப்பி ப்ளஸ் டிஎன்பிஎஸ்சியோட ஒரிஜினல் கொஷின்ஸு, நம்ம கொஷின்ஸ் எல்லாமே வந்து வரும். இதை நீங்கள் வந்து பெற்றுக்கலாம். எனக்கு புக்கெலாம் வேணாம், எனக்கு வந்து டெஸ்ட் மட்டும் போதும்னா ட்ரிபிள் நைன் முறையில் நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் ஆட்சியர் கல்வியோட ஷெட்யூல். உங்களை அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக வந்து கொண்டு போவோம். ஸோ இதை மனதார நீங்கள் வந்து பெற்றுக்கோங்க. சிறப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிங்க. ஸோ ஆட்சியர் கல்வியோட number nine five double zero three double nine six seven zero. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஏறணும் அப்படின்னா சேர்ந்துக்கலாம். ரைட். ஸோ இதில் நீங்கள் இப்போ அட்டன் பண்ணுறவங்க, இப்போ Aatchiyar Kalvi live class attend பண்ணுறவங்க, நீங்கள் ஜஸ்ட்டு Aatchiyar Kalvi ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணி வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணி Aatchiyar Kalvi புத்தகம் வேணும்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும், எனக்கு டெஸ்ட் பேட்ச் மட்டும்னா எயிட் ஃபிஃப்டியும் இன்றைக்கி நீங்கள் இது பண்ணிடலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ரைட். இது வந்து நாளைய ஆஃபர் தான், நான் இன்றைக்கே வந்து கொடுத்துட்டேன். சில பேர் எனக்கு வந்து நானே வந்து பார்த்தீங்கன்னா Aatchiyar Kalvi நம்ம இதுக்கு பின்னாடி உழைப்புக்கான விஷயம்தான். பின்னாடி டீம் இருக்குது. இந்த பிடிஎஃப் இருக்குன்னா இது டைப்பிஸ்ட்டு, அவர் சேட்டை கூட நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அவர் வந்து அவர் வந்து ஒர்க் பண்ணுறாரு. நைட்டு ஒரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை வந்து முடிக்கிறாரு. ஸோ அதுக்கான கரெக்ஷன் வேலை நான் வந்து பார்க்குறேன். பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த கரெக்ஷன் வேலை முடித்து நமக்கு வந்து இது பண்ணும்போது இது நமக்கு மூணு மணிக்கு கிளாஸு, அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுறோம், உழைக்கிறோம். அவர் எங்கேயோ உட்காந்து இதுக்காக வந்து எஃபோர்ட் போடுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த உழைப்புக்கு நாம் வந்து கொடுத்தாகணும். இலவசம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் இதில் என்னோட உழைப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எந்த ஒரு லா அந்த விஷயத்த நான் வந்து யோசிக்கிறதே கிடையாது. இப்போ நைட்டு பன்னெண்டு மணிக்கு முடிச்சு அனுப்புறாரு, அதில் கரெக்ஷன் நான் வந்து சொல்கிறேன். பதினோரு மணிக்கு தூங்கிட்டு மூன்றரைக்கு கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ இதெல்லாம் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு. இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். கஷ்டம்னா இதை வந்து சந்தோஷமா எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீங்க ஆட்சியர் கல்வியை ட்ரஸ்டடா வந்திருக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியர் கல்வியை நம்பாத இந்த கோச்சிங் சென்டருக்கு இது பண்ணக்கூடிய கேட்டகரிலாம் இருக்கும். இந்த கோச்சிங் சென்டர்ல வந்து சேர்த்து விட்டா கமிஷன், டெஸ்ட் பேட்ச் சேர்த்து விட்டா நூறுரூவா, புக்கு வித்து கொடுத்தா இந்த மாதிரி ஒரு சில கோச்சிங் சென்டர் பெரிய பெரிய கார்பரேட்டு இந்த மாதிரி மகா மட்டமான வேலைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூடவே இருப்பான். நீ ஆட்சியர் கல்வியை ஃபாலோ பண்ணாத, ஃபாலோ பண்ணா தோத்துருவ, ரைட்டா? அப்படிலாம் வந்து ஒரு சில பேர் வந்து நம்ம ஆட்சியர் கல்வியை ஃபாலோ பண்றவங்கள எமோஷனலா ட்ரிகர் ஆகுது. ரைட். Aatchiyar Kalvi வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லாத சொம்பு கிடையாது, ரைட்டா? நாங்க Aatchiyar கல்விக்கு கவர்மெண்டே வந்து பாத்தீங்கன்னா அப்ரூவல் வந்து கொடுத்து, தமிழ்நாடு கவர்மெண்டே அப்ரூவல் வந்து கொடுத்து ஆட்சியர் கல்வியில என்ன நம்பி இஎல்எம்எஸ் அப்படின்னு ஒரு பெரிய ப்ராஜெக்டை கொடுத்துருக்காங்க. இந்த இஎல்எம்எஸ் ப்ராஜெக்ட்டுக்கு தமிழ்நாடு கவர்மெண்டுடைய அண்ணா லைப்ரரியுடைய ப்ராஜெக்ட். இதுக்கு ஒட்டுமொத்த மூளை யாருடைய மூளை? என்னோட மூளை, என்னோட உழைப்பு. ரைட்டா? ஸோ இது வந்து சும்மா ஒரு கவர்மெண்ட் ஒன்று கொடுக்குன்னா ஓகே நீங்கள் பண்ணுங்கன்னு கொடுக்காது. இதுக்கு பின்னாடி என்னுடைய ரிசர்ச் இருக்கு, உழைப்பு இருக்கு, என்னோட அவ்வளோ டே நைட் எஃபோர்ட் இருக்கு. ரைட்டா? ஸோ இப்போ ஆட்சியர் கல்வியை ஃபாலோ பண்ணாத, இது பண்ணாதன்னு சொல்லக்கூடிய குரூப்ஸ் எல்லாமே நேரடியாக மறைமுகமாகவோ ஆட்சியர் கல்வி கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு இன்ஸ்டியூட் போறீங்க, பாலிட்டி இவ்வளோதான் சப்ஜெக்ட்னு சொல்லி கொடுப்போம். அங்கே என்னோட வாய்ஸ் கண்டிப்பாக பின்னாடி வந்து ப்ளே பண்ணியிருக்கும். ரைட்டா? இது நான் ஒருத்தனை வந்து மாற்ற முடியாது, ஒருத்தனோட விஷயங்களை வந்து மாற்ற முடியாது, எல்லா இடத்துலையும் போய் மாற்றம் கொண்டு வர முடியாது. ஆனால் என்னுடைய செயலும் என்னுடைய உழைப்பும் ஏதோ ஒரு மறைமுகமான ஒரு விளைவை கண்டிப்பா போட்டித் தேர்வுல ஏற்படுத்தும். நான் நினைச்சேன் அப்படின்னா ஸ்கூல் புக்கு ஆறு டு எட்டு படிங்க, ஆறு டு ஒன்பது படிங்கன்னு சொல்லிடலாம். அது தேவையா? தேவையே கிடையாது. தேவையில்லாத விஷயத்த இந்த கோச்சிங் சென்டர் வணிக நோக்கத்துக்காக வந்து பண்றாங்க அப்படின்னா நான் எதுக்கு வந்து பண்ணணும்? ஸ்கூல் புக்கில் வெறும் இருபது சதவீதம் படிச்சா போதும். எல்லாமே ஸ்கூல் புக்கு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. அப்ப அதுல இதுதான் கண்டென்ட், இதுதான் இது. உங்களால இப்படி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் தொகுத்து நீங்க வந்து உருவாக்க முடியுமா? அது சாத்தியம் கிடையாது. இப்போ ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவன் ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் போய் கம்பேர் பண்ணி படிக்க முடியுமா அப்படின்னா கஷ்டம். அப்ப அந்த வேலையை என்ன பண்றேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் வந்து தொகுக்கிறேன், அதை ப்ராப்பரா வந்து உருவாக்குறேன், அதை கிளாஸ் எடுக்கிறேன், அதை உங்களுக்கு நோட்ஸா ஷேர் பண்றேன், படிக்க வைக்கிறேன். ஸோ இது வந்து என்னன்னா, அதுக்கு நான் வந்து என்ன பண்றேன், பின்னாடி உழைக்கிறவங்களுக்கு ஊதியம் கொடுக்கறதுக்காக என்னுடைய ரொம்ப குறைஞ்சபட்சம், முன்னாடி இலவசமா தான் ஃபுல்லா கொடுத்துருந்தேன், இப்போ ரொம்ப கம்மியான இதுல. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு தனியார் கோச்சிங் சென்டருக்கு வந்து போனீங்கன்னா பத்தாயிரம் இருபதாயிரம், அதுல குவாலிட்டியான கிளாஸ் கிடைக்குமா, கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு இந்த எக்ஸாம் பத்தி புரிதல் இருக்குமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து நிறைய பேரோட லைஃபே வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்படி ஒரு சில கோச்சிங் சென்டர்ஸ் வந்து இருக்கு. குவாலிட்டியான கண்டென்ட் இருக்காது, குவாலிட்டியான ஸ்டாஃப் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஹையர் ப்ரியாரிட்டி வந்து பாத்தீங்கன்னா பணம் தான் முக்கியமா இருக்கும். ஸோ ஆட்சியர் கல்வி பணத்துக்காக என்றும் செயல்படாது. நான் சொன்ன மாதிரி சர்வீஸ் மோட்டிவ் தான். அந்த சர்வீஸை தொடர்ந்து பண்றதுக்கு ஃபினான்ஸ் ரீதியான விஷயங்கள் வந்து இருக்கு. ரைட்டா? ஸோ அதுக்கு தான் நம்ம ரொம்ப கம்மியான விஷயங்கள்ல தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆட்சியர் கல்வி வணிக நிறுவனமோ கோச்சிங் சென்டரோ கிடையாது. திரும்பவும் சொல்லி கொடுக்கிறது, எந்த ஒரு லாபம் நோக்கமற்ற முறையில செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. யார் வேணாலும் எப்போ வேணாலும் அக்சஸ் பண்ணலாம். ரைட். எனக்கு நான் யூடியூப்ல நான் லை காலையில லைவே போட மாட்டேன்னு சொன்னேன். ஆனா ரெண்டு நாளைக்கு அப்புறம் என் மனசு கேட்கல.
சில பேர் படிக்கிறவங்க கேட்பாங்களே, சில பேர் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண முடியல அப்படின்னு இருக்கும். சரி ஓகே, நான் ஒரு சில கொஷின் பேப்பர் நான் குரூப்லேயே வந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் எப்படின்னா நான் உள்மனசு மனசாட்சிப்படி நான் வந்து செயல்பட்டிருக்கேன். இப்போ டெஸ்ட்டை எல்லாமே நான் வந்து இதில் குரூப்பில் போடுறேன்னா ரெண்டே நாளில் காப்பி பண்ணி அதை ஒரு டெஸ்ட் பேட்சாக ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் என்னுடைய உழைப்பு. நான் புக்கை கம்பைல் பண்ணி கொடுத்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய என்னுடைய உழைப்பு எக்கச்சக்கமாக திருடப்பட்டிருக்கு. அது யார் திருடுறாங்க, எப்படி திருடுறாங்க, ஐடியா திருடுறாங்க, அது வந்து தெரிய வர்றது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் தெரிய வரும். ஸோ இப்போ அதனால ஒரு சில ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணி இது இது அப்படின்னு வந்து பண்றோம். திரும்பவும் சொல்லக்கூடியது, Aatchiyar Kalvi வந்து பார்த்தீங்கன்னா வணிக நிறுவனமோ கோச்சிங் சென்டரோ வந்து கிடையாது. சாதாரண ஏழை கிராமப்புற மாணவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தளம். இந்த டெஸ்ட் பேட்ச் புத்தகம் எல்லாம் நம்ம வந்து குறைஞ்சபட்ச கட்டணத்துலையும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஐடியாலஜி. எல்லாமே இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஸோ அதுக்கு ஃபினான்ஸ் ரீதியாக பேக்ரவுண்ட் சப்போர்ட் கிடைக்கும் பொழுது அதை பியூர்லி ஃப்ரீயாக நான் வந்து கொடுக்கறதுக்கு அதுக்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் வந்து உருவாக்கும். ரைட். ஸோ குரூப் ஃபோரில் கண்டிப்பாக வந்து ஜெயிப்பீங்க, அது எந்த மாற்றமும் இல்லை. குரூப் ஃபோரை தாண்டி குரூப் டூ குரூப் ஒன்லேயும் உங்களால் சாதிக்க முடியும். ஸோ டெஸ்ட் பேட்சாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ அடுத்து ஒரு மூணு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு மேக்.